Hello friends, welcome to lifestyle with Mageshwari. இன்றைக்கி நம்ம சேனலில் குக்கர்லேயே நல்லா மணமணக்க டேஸ்ட்டாக ரச சாதம் எப்படி செய்யுதுன்றதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு சைடிஷ்ஷாக காலிஃப்ளவர் 65 என்னுடைய ஸ்டைலில் எப்படி செய்யுதுன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மழை டைம்க்கு நல்ல காரசாரமாக சுட சுட ரச சாதத்தை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குக்கரில் அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். ஃபஸ்ட்டு அதுக்கு நம்ம அரிசியை ஊற வச்சிடலாம். நீங்கள் வந்து ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்துக்கோங்க. 4 ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. 4 ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துட்டு இது ரெண்டையும் நல்லா கழுவிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சுருங்க. நார்மலாக நம்ம வீட்டில் வடிக்கிற அரிசியை தான் நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ ரசப்பொடி அரைக்க ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 3/4 ஸ்பூன் அளவுக்கு தனியா சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காரத்துக்கு 2 காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன், ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 10 பல் பூண்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் நம்ம ரசத்துக்கு எப்படி அரைப்போமோ தண்ணி சேர்க்காம அதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு வெங்காயத்தை சிறுவாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கருவேப்பிலை 2 தக்காளியை சிறுவாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ரச சாதத்தை தாளிக்க ஆரம்பிக்கலாம். குக்கரில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் நம்ம கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்குறப்ப வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த ரச சாதத்துக்கு. உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, ஆப்ஷன் தான். கடுகு உளுந்து சேர்த்துட்டு கூடவே பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அது பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயத்தை சிறுவை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு 5 சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கோங்க, இந்த பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக. வெங்காயம் சேர்த்து ரச சாதம் வைக்கிறப்ப டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். நார்மலாக நீங்கள் ரசம் வைக்கிறப்பையும் ஒரு அரை வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்து வச்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவையும் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறமா 2 தக்காளியை சிறுவை கட் பண்ணி வச்சுருந்தோம், அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. கூடவே அரை ஸ்பூன் மஞ்சத்தூளும் ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ்க்கு புளியை நல்லா கரைச்சி அதை வடிகட்டி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு லைட்டாக கொதி வரப்போ ஒரு டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி வைங்க. 4லேருந்து 4.5 டம்ளர் தண்ணி வைக்கலாம்.
இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். 4 டம்ளர் தண்ணி, அரை டம்ளர் அளவுக்கு நம்ம புளி தண்ணி கரைச்சி வச்சுருந்தோம், அதையும் சேர்த்து மொத்தமாக 4.5 டம்ளர் அளவுக்கு இதில் தண்ணி சேர்த்து தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரிசி பருப்பு 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருந்தோம், அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு குக்கரை மூடிட்டு ஒரு 4 விசில் வந்ததுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்க. வீடே கம கம கமன்னு அந்த வாசனையோட அந்த ரச சாதம் சுட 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 ரெடி ஆகிடும். நல்லா காரசாரமாக கடைசியாக கொத்தமல்லி சேர்த்துட்டு சுட சுட பரிமாறுங்க. அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ என்னுடைய ஸ்டைலில் காலிஃப்ளவர் 65 எப்படி செய்யறதுன்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு காலிஃப்ளவருக்குள்ளே பூச்சி இருக்கும். அதை கழுவுறப்ப ஃபஸ்ட்டு நல்லா தண்ணியை கொதிக்க வைங்க. கொதிக்க வச்ச தண்ணியில் மஞ்சத்தூள் உப்பு போட்டு அது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அதில் காலிஃப்ளவர் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் காலிஃப்ளவரை எடுத்துருங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு காலிஃப்ளவரை சேருங்க. சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் அந்த சுடு தண்ணியிலே விட்டுட்டு அதுக்கப்புறமா அதை வடிகட்டி எடுத்துருங்க. வீட்டிலே 65 மசாலா இருக்குன்றதுனால அதை நான் சேர்த்துக்கிட்டேன். இது இல்லைன்னா நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்தது தேவையான அளவுக்கு உப்பு, 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு அரிசி மாவு, அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு நிறைய சேர்த்துக்கோங்க, கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
அரிசி மாவு நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்க்குறப்ப எண்ணெயை அதிகமாக இழுக்காது, நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும்.
1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் காலிஃப்ளவரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் இதை ஊற விட்டுடுங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறமா வறுக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம காலிஃப்ளவரை வறுக்க ஆரம்பிக்கலாம். காலிஃப்ளவர் 65 செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அரிசி மாவு 2 கைப்பிடி அளவுக்கு சேர்த்திங்கன்னா ஒரு கைப்பிடியோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கார்ன்ஃப்ளவர் மாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா தயிர் 1/4 கப் ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வறுக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயும் வச்சு இப்போ நம்ம வறுக்கிறப்ப ஒரு பக்கம் நல்லா வேக விட்டு அது கலர் மாறி வந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு 2 பக்கமும் நல்லா கலர் மாறி நல்லா கிறிஸ்பியாக வந்ததுக்கப்புறம் எடுத்திங்கன்னா அட்டகாசமான டேஸ்ட்டில் காலிஃப்ளவர் 65 ரெடி ஆகிடும். இந்த ரச சாதத்துக்கு கூட இந்த காலிஃப்ளவர் 65 கூட சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த கிளைமேட்டுக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்ணும் போல் தோணும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.
ரெண்டு பக்கம் நல்லா கலர் மாதிரி வந்தால் காலிஃப்ளவர் 65 ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி என்னுடைய ஸ்டைலில் நல்லா சுட சுட மணமணக்க காரசாரமான குக்கரில் ரச சாதமும் காலிஃப்ளவர் 65 எப்படி செய்யணுன்றதை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
பிடிச்சிருந்தா உங்களுடைய முழு சப்போர்ட்டும் ஆதரவும் எங்கள் சேனலுக்கு தாங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.